தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையா? விளக்கம் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி வைக்கப் போகிறது என்கிற எதிர்பார்ப்புகளும் ஒரு பக்கம் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்டு விட்டது. அதனைத் தொடர்ந்து அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. அதற்கு முக்கியமான காரணமே எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது நாமக்கல் கூட்டத்தில் தவெக கொடிகள் பறந்ததை பார்த்து பழனிசாமி அங்கு பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாங்க என்று கூறி தொண்டர்களை சிரிக்க வைத்தார். இந்த பேச்சு தவெகவுடன் சாத்தியமான கூட்டணியை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்தது. இதிலிருந்து தவெக அதிமுக கூட்டணியா என்கிற கேள்விதான் அரசியல் வட்டாரத்தில் எழுந்து கொண்டிருந்தது. இப்படியான சூழலில்தான் இன்று முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது பிறந்தநாள் மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தேவரின் சமூக போராட்டங்களை நினைவு கூர்ந்தார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது அவரிடம் பிரச்சார கூட்டத்தில் சிலர் தவெக கொடியுடன் பங்கேற்றது தொடர்பான கேள்விகளை எழுப்பப்பட்ட போது பதிலளித்தார். இது குறித்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் கூட்டணி குறித்து நாங்கள் இதுவரை தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதை போலத்தான் தவெகவும் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதிமுக கூட்டத்தில் தவெக கொடி குறித்து விளக்கம் அளித்தேன் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதிமுக தவெக இடையில் கூட்டணி இல்லை என்பது உறுதியாகியுள்ளது.